சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். MGM health care வழங்கும் டாக்டர் நேரம் நிகழ்ச்சியின் மூலமா உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். குழந்தையின்மை அப்படிங்கிறது எல்லாருக்குமே மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா தாங்க இருக்கு. ஆனா அதற்கான காரணங்கள் என்ன, அதற்கான சிகிச்சை முறைகள் எப்படி அமையுங்கிறது குறித்து தான் இன்றைய நிகழ்ச்சியின் மூலமா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். டாக்டர், இப்போ ஃபெலோப்பியன் டியூப் பிளாக் பத்தி நீங்க அழகா சொல்லியிருந்தீங்க நம்ம லாஸ்டா டிஸ்கஸ் பண்ணும்போது. டியூபல் பிளாக் அப்படின்னும் போது எல்லாருக்குமே ரெண்டு சைடுமே பிளாக் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரேரா இருக்குன்னும் போது ஒரு சைடு பிளாக் இருக்கு, இன்னொரு சைடு எனக்கு பிளாக் இல்லை அப்படின்னா நேச்சுரலா கன்சீவ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கா?
கண்டிப்பா. என்கிட்டயே நிறைய பேஷண்ட்ஸ் ஒரு பிளாக் இன்னொரு டியூப் ஓப்பன் வந்து ரெண்டு டெலிவரி கூட பண்ணி அமைச்சிருக்கோம். ஸோ இப்போ for example right side block இருக்கு, லெஃப்ட் சைடு ஓப்பனாக இருக்குன்னா ஒன்றும் இல்லை, லெஃப்ட் சைடில் நமக்கு எக் வரும்போது அவங்க கன்சீவ் ஆயிடுவாங்க.
ஓகே.
எக்கு வந்து ஒரே சைட்லலாம் வராது, ரெண்டு ஓவரி இருக்கு இல்லைங்களா, ரைட் சைடு ஒரு ஓவரி, லெஃப்ட் சைடு ஒரு ஓவரி இருக்கு, ரைட்ல டியூப் இருக்கு, லெஃப்ட்லயும் ஒரு டியூப் இருக்கு.
ம்
ஸோ ரைட் சைட்ல நம்மளுக்கு பிளாக் இருக்கு அப்படின்னா அந்த சைடு எக்கு வரும்போது நம்மளால கன்சீவ் ஆக முடியாது, அவ்வளவுதான். ஆனால் லெஃப்ட் சைட்ல நமக்கு எக்கு வரும்போது ஈக்குவலாக கன்சீவ் ஆக போகிறோம். It's 50% chance. இப்போ நம்ம 100% சான்ஸ் இல்லாமல் 50% சான்ஸ் ஆஃப் கன்சீவிங்.
ம் ம்
நார்மலாக நேச்சுரலாக அவங்களால கன்சீவ் ஆக முடியும். ஸோ எஸ்பெஷலி அவங்களுக்கு என்ன சொல்லுவோம்னா மானிட்டர் பண்ண சொல்லுவோம். லெஃப்ட் சைட்ல எக் வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்குவோம். லெஃப்ட் சைட்ல எக் வரும், இப்போ 2-3 மாசமா அவங்க ட்ரை பண்ணா கொஞ்சம் பயந்துப்பாங்க, ஒரு டியூப் பிளாக் ஆயிடுச்சு, எனக்கு நிற்குமான்னு தெரியலன்ற ஒரு பயத்தோட இருந்தாங்கன்னா அந்த லெஃப்ட் சைடு எக் வரும்போது புஷ் கொடுத்து அவங்கள கன்சீவ் பண்றதுக்கு ட்ரை பண்ணலாம்.
ம்
ஸோ கண்டிப்பா கன்சீவ் ஆவாங்க வித் ஒன் டியூப்.
அதை மானிட்டர் பண்ண முடியுமா டாக்டர்?
நம்ம ஸ்கேன் பண்ணிட்டு எக் எந்த பக்கம் வருதுன்னு பார்க்க போறோம், அவ்வளவுதான்.
ம் அதை மானிட்டர் பண்றதன் மூலமா சான்சஸ் இருக்கு.
பண்ணிட்டு நாங்கள் என்னைக்கு ஆமா நல்லா இருக்கு அப்படின்னா எக் பிரேக் பண்ண இன்ஜெக்ஷன் கொடுத்து இன்னைக்கு சேர்ந்துருங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுருவோம். கண்டிப்பா அதுலயே நிறைய வாட்டி கன்சீவ் ஆயிடுவாங்க.
இப்போ ரெண்டு சைடுமே பிளாக் இருக்குன்னா அதுக்கு என்ன ஆப்ஷன் இருக்கு டாக்டர்?
அதுதான் கஷ்டமான விஷயம். ரெண்டு சைடு பிளாக் இருக்குன்னா வேற ஆப்ஷன் இல்லை.
ம்
ஆக்சுவலி நிறைய வாட்டி பாத்தீங்கன்னா இந்த பிளாக் கண்டிப்பா பிளாக் இருக்கான்றது தெரிஞ்சுக்கணும்.
ம்
இந்த டியூபல் டெஸ்ட் பாத்தீங்கன்னா ஹெச்எஸ்ஜின்னு சொல்லுவோம்.
ம் ம்
அது வந்து ஒரு எக்ஸ்ரே படம். ஒரு லேடிக்கு வந்து நம்ம யூட்ரஸ்ல மருந்து ஏத்திட்டு ரெண்டு டியூப்ல அது கீழே வெளியேறுதான்னு செக் பண்ணுவோம், மேல இருந்து எக்ஸ்ரே எடுப்போம்.
ம்
ஸோ அது பேர் ஹெச்எஸ்ஜின்னு சொல்லுவோம். அதுல நிறைய வாட்டி பாத்தீங்கன்னா பைலேட்ரல் டியூபல் பிளாக்னு கொடுப்பாங்க.
ம்
ஸோ அது 100% பிளாக் இருக்கான்றது தெரியாது. ஏன்னா அது வந்து அனஸ்தீசியாலாம் இல்லாமல் நார்மலா பண்ற டெஸ்ட். ஸோ பெயின்லேயே சம்டைம்ஸ் அவங்க ஸ்பாசம் வச்சுப்பாங்க, வலிக்காக அப்படி பிடிச்சிக்கிட்டாங்கன்னா டியூப் பிளாக் மாதிரி காட்டும். ஸோ நாங்கள் யூஸ்வலாக என்ன பண்ணுவோம்னா பைலேட்ரல் டியூபல் பிளாக் இருக்குன்னா we tell them to go for laparoscopy. So கண்டிப்பா டியூப் பிளாக் இருக்குதா அப்படின்னு நிறைய வாட்டி பார்த்தீங்கன்னா பிளாக் இருக்காது.
ம்
இன்னொரு நல்ல விஷயம், அந்த பிளாக் ரிலீஸ் கூட ஆயிடும். நம்ம அனஸ்தீசியால பேஷண்ட் கம்ஃபர்டபுளா படுத்திருப்பாங்க. ஸோ நம்ம அந்த டை ஏற்றும் போது ஒரு வாட்டி போகாது, ரெண்டாவது மூணாவது வாட்டி போடும்போது ஃப்ரீயா போயிடும். ஸோ ஏதாவது சின்ன சின்ன அடைப்புகள் இருந்தாலே அந்த லேப்ரோஸ்கோபி பண்ணும்போது டை டெஸ்ட் பண்ணும்போது அதுலேயே வந்து அந்த பிளாக்கையும் நம்மளால ரிலீஸும் பண்ணிட முடியும். ஸோ இந்த ஹெச்எஸ்ஜி அந்த மாதிரி ஏதோ ஒரு டெஸ்ட்ல பைலாட்ரல் டியூபல் பிளாக்னு வந்த உடனே பயந்துட்டு உங்களுக்கு ஐவிஎஃப் தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. We can patient தான் டிஸ்கஸ் பண்ணுறோம். இது நம்ம லாப்ரோஸ்கோபி பண்ணி பார்க்கலாம். அப்பயும் ரெண்டு டியூபும் பிளாக்கா இருக்குதுன்னா அப்போ ஆப்ஷனே கிடையாது, we have to go for IVF. அப்போ ஒரு டியூப் ஓப்பனா இருக்குன்னா கூட ஒரு 2-3 months we can try.
நீங்க நிறைய ஃபேக்டர்ஸ் நேச்சுரலா கன்சீவ் ஆகுறது எப்படிங்கிறத பத்தி சொன்னீங்க. யாருக்கெல்லாம் ஐயுஐயோ இல்ல ஐவிஎஃப்ஓ கம்பல்சரி, வேற வழியே இல்லப்பா, நீங்களாம் வந்து ஐயுஐ ஐவிஎஃப் போனீங்கன்னா சக்சஸ் கட்டாயமா உண்டுன்னா அதற்கு யாரெல்லாம் வந்து தயாராகணும்?
இப்போ நான் ஐயுஐ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்றேன்.
ம்.
ஐயுஐன்றது வந்து இன்ட்ராயூட்ரைன் இன்செமினேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது செமனை வந்து டைரக்டா நம்ம யூட்ரஸ்குள்ள கொண்டு போடுவோம்.
ம்.
ஸோ இது யாருக்கு பண்ணுவோம்னா மேல் ஃபேக்டர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ விந்து பாக்குறோம் இல்லைங்களா, ஜென்ஸ்க்கு அவங்களோட கவுண்ட் ரொம்ப கம்மியா இருக்கு.
ம்.
சில நேரம் கவுண்ட் நல்லா இருக்கும், மொட்டிலிட்டி இருக்காது, மொட்டிலிட்டி ரொம்ப கம்மியா இருக்கும், 5%, 10%.
ம்.
ஸோ அவங்களுக்கு ஐயுஐ, மேல் ஃபேக்டர் இன்ஃபர்டிலிட்டிக்கு IUI plays a very important role. அதுலேயே நிறைய வாட்டி ஜஸ்ட் ஒரு ஐயுஐ பண்ணாலே கன்சீவ் ஆயிடுவாங்க.
ம்.
அது ஒன்று காமன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டி, எல்லாமே நார்மலாக இருக்கும் ஆனால் கன்சீவ் ஆக மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஐயுஐ ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நிறைய வாட்டி PCOD இவங்க எல்லாருக்குமே ஒரு IUI will be the first option. IVF போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு நம்ம ஐயுஐ சஜஸ்ட் பண்ணி 3 to 4 cycles, முன்னாடி எல்லாம் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் இல்லை, இப்போ 6 சைக்கிள் ஐயுஐ பண்ணுவோம். கன்சீவ் ஆகலைன்னா தான் ஐவிஎஃப் போவோம். இப்போ வந்து we do it bit early, 3 to 4 cycles IUI பண்ணிட்டு அதில் கன்சீவ் ஆகலைன்னா அது ஐவிஎஃப்.
ம்.
ஸோ ஐயுஐ வந்து ஒரு நடுவில் ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரீட்மெண்ட் தான். இதில் கன்சீவ் ஆகலைன்னா வேற ஆப்ஷன் இல்லைன்றது பேஷண்ட் அந்த ஒரு டைம் கொடுப்போம்னு வச்சுக்கோங்களேன் பேஷண்ட்டுக்கு.
ம்.
ஐவிஎஃப்னு உடனே பேஷண்ட்டுக்கும் கொஞ்சம் நிறைய ஸ்ட்ரெஸ் வரும், எக்கனாமிக்கலி ஃபினான்ஸ் அரேஞ்ச் பண்ணணும், அவங்க ஒர்க்கு என்னன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் லீவ் போடணுமா, டாக்டர் ஹெல்ப்புக்கு யார் வருவா, நிறைய விஷயம். ஜஸ்ட் ஐவிஎஃப் அப்படி சும்மா சொல்லிட்டுறது இல்லை, பேஷண்ட் சைட்லேருந்து நிறையவே அவங்க அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ண வேண்டியிருக்கும்.
ம்.
அதனால அந்த டைம் கூட அவங்களுக்கு யூஸ் ஆகும். 3 to 4 cycles actually பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஐயூஐல கன்சீவ் ஆவாங்க. ஏன்னா ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருப்பாங்க. அந்த 3 months வந்து 4 months வந்து பெருசா எதுவும் பண்ண மாட்டோன்ற மாதிரி இருக்கும்போது அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாதனாலே கூட நிறைய பேர் கன்சீவ் வருவாங்க. Stress also plays a major role. So IUI really is a very good thing. ஆனால் பர்சன்டேஜ் ஆஃப் சக்ஸஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பட் ஸ்டில் it helps. நிறைய கப்புள் கன்சீவ் ஆயிடுறாங்க. ஸோ ஐவிஎஃப் பிளான் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு 3 சைக்கிள் இல்லை 4 சைக்கிள் ஐயுஐ ட்ரை பண்ணிட்டு அதுலேயும் நிற்கலன்னா நம்ம ஐவிஎஃப் போய்க்கலாம்ப்பா அப்படின்னும் போது அவங்க ப்ரிப்பேர் ஆகிக்கிறதுக்கு அந்த டைம் கிடைக்கும். So this is for IUI. IVF அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது எடுத்த உடனே ஐவிஎஃப் யாருக்கெல்லாம் சொல்ல போறோம் அப்படின்னா ஃபீமேல் ஃபேக்டர்ல பார்த்தோம்னா ஏஎம்ஹெச், லோ ஏஎம்ஹெச்.
ம்.
இப்போ வந்து 1 தான் இருக்கு ஏஎம்ஹெச்னா அவங்களுக்கு தானா வந்து கன்சீவ் ஆகிறதுலாம் கஷ்டம். அதனால இன்ஜெக்ஷன்ஸ் கொடுத்து எக் நிறைய வர வச்சு அவங்களை ஐவிஎஃப் பண்ற மாதிரி இருக்கும், ரொம்ப லோ ஏஎம்ஹெச் இருக்கவங்களுக்கு. அதே மாதிரி சிவியர் PCOD, AMH ரொம்ப ஹையா இருந்தாலும் எக் வராது. இப்போ for example I have patient with 19, 20 எல்லாம் இருக்காங்க.
ஓ.
அவங்களுக்குலாம் எக்கே வராது. பாலிசிஸ்டிக் ஓவரினா ஒரு ஓவரில ஒரு 30-40 சிஸ்ட் இருக்கும். ஸோ அவங்களுக்கு எக் ஃபார்ம் பண்ணுறது கஷ்டமா இருக்கும். ஸோ இன்ஜெக்ஷன்ஸ் கொடுத்தா மட்டுமே அவங்களால எக் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஸோ அவங்களுக்கு ஐவிஎஃப் நிறைய வாட்டி, அதாவது அவங்க நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே வந்திருப்பாங்க. 2 வருஷமா நம்மள்ட்டே ட்ரீட்மெண்ட் வந்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு ஒரு பேஷண்ட் ஐவிஎஃப் சொல்றோம்னா இன்னைக்கு உடனே சொல்ல மாட்டோம். அவங்க நம்மள்ட்ட ஒரு 1.5 வருஷமா 2 வருஷமா ட்ரீட்மெண்ட் எடுத்து இது பண்ணோம் இது பண்ணோம் அப்படி அந்த ஒரு ப்ராசஸ்ல கிடைக்கலன்னா தான் ஐவிஎஃப் வருவாங்க. இந்த ஹை ஏஎம்ஹெச் இருக்கவங்களுக்கும் நிறைய வாட்டி எக்கு வராது. இப்பெல்லாம் அவங்களே வராங்க, மேடம் எனக்கு ரொம்ப ஏஎம்ஹெச் ஹையா இருக்கு, நீங்க இதெல்லாம் பண்ணாதீங்க, சக்சஸ் ரேட் ரொம்ப கம்மி தான், நீங்க டேரக்டா பண்ணுங்கன்னு அப்படியே கேட்குற மாதிரி இப்பெல்லாம் இருக்கு. ஏன்னா அவேர்னஸ் நிறைய இருக்கு. இப்போ கன்வின்ஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. Because they know they're having awareness about all these things. அவங்களே அந்த ஏஎம்ஹெச் கம்மியா இருந்தாலும் வராங்க, ஜாஸ்தியா இருந்தாலும் அவங்களே பண்ணிக்கிறாங்க. இப்போ நிறைய வாட்டி பார்த்தீங்கன்னா ஏஎம்ஹெச்னா they come with AMH report, self test லேப்ல போயிட்டு பண்ணிட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்றாங்க.
Self test மாதிரி.
ஸோ ஐவிஎஃப் இந்த மாதிரி very low AMH, very high AMH இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுவோம். அதே மாதிரி பைலாட்ரல் டியூபல் பிளாக் இருந்தால் வேற டாக்குமெண்டடா லேப்ரோஸ்கோபி பண்ணியிருக்கோம், 2 டியூப்லேயும் அடைப்பு இருக்கு, சரிப்படுத்தவே முடியல அப்படின்னா டைரக்டா ஐவிஎஃப் போகிறது பெட்டர். அகைன் மேல் ஃபேக்டர் ரொம்ப கவுண்ட் கம்மியா இருக்கு. இப்போ வந்து ஐயுஐ சொன்னேன் இல்லைங்களா, நார்மலா ஒரு 30-40 மில்லியன் இருக்கும் நமக்கு ஸ்பெர்ம்ஸ். இப்போ 10 மில்லியன் டு 20 மில்லியன் இருக்கவங்களுக்கு ஐயுஐ ஆப்ஷன் கொடுப்போம் மேல் ஃபேக்டருக்கு. Less than 10 million, less than 5 மில்லியன்லாம் இருப்பாங்க, 2 million sperms, 1 million sperms. Sometimes வந்து பார்த்தீங்கன்னா 1 to 2 motile sperms கூட இருக்கும். இவங்களுக்கெல்லாம் நம்ம இன்னும் டைம் கொடுத்து டைம் கொடுத்துருந்தோம்னா அந்த இருக்கிற ஸ்பெர்ம் போயிடும். ஸோ அப்போ நம்ம டோனர் ஸ்பெர்ம் போகிற மாதிரி ஆயிடும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னா we explain them. And அவங்களுக்கு அந்த மெயினாக ஜென்ஸுக்கும் நிறைய life style modification, smoking, alcohol, drugs, நிறைய வெளியே சுற்றுற ஒர்க்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங், வெளியே ரொம்ப ட்ராவல், சன்லைட்ல நிறைய இருக்காங்கன்னா அவங்களுக்கும் நிறைய இந்த ஸ்பெர்ம் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வருது. ஸோ அவங்களுக்கும் அந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் ரொம்பவே ஹெல்ப் பண்ணாங்க. சொல்லுவோம் அப்படின்னா நீ ஆஃபீஸ் ஜாப் மாதிரி வாங்கிக்கோங்கப்பா, don't go out side, நிறைய heat will cause lot of இதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்ல ஒர்க் பண்ணும்போது கூட அந்த நிறைய ஹீட் எக்ஸ்போஷர் இருந்தால் ஸ்பெர்ம் பேராமீட்டர்ஸ் வந்து ஃபாலோ ஆகும். சுகர், அன்கண்ட்ரோல் டயபெட்டிஸ் அவங்களுக்கும் வந்து ஸ்பெர்ம் பேராமீட்டர்ஸ் அப்நார்மலாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் கரெக்ட் பண்ணுவோம். ஜென்ஸ்க்கும் எடுத்தோடனே எல்லாருக்கும் உடனே சொல்ல மாட்டோம். ஸோ லைஃப் ஸ்டைல் வெயிட் போட்டிருப்பாங்க நல்லா, they'll be big. So exercise, நிறைய தண்ணி குடிக்கணும், நட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நட்ஸு, இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மெயினாக ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிட்டிங்கனாலே நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி யாருக்கும் டைம் இருக்கிறது இல்லை, சரியாக எடுத்துக்கிறது இல்லை. அதனால மாத்திரைகளாக கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாத்திரையில ஒன்றுமே இருக்காது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தான் இருக்குது. அதெல்லாம் நல்லா தண்ணி குடிச்சு, நம்ம ஊர்லலாம் ஒரு சொம்பு ஃபுல்லாக தண்ணி குடிச்சாங்கன்னு இப்போ அந்த மாதிரி ஒரு ஹேபிட்டே இல்லை. அதெல்லாம் ரொம்ப it help them to eradicate all these things. So மென்னுக்கும் life style modification, stop smoking, alcohol, any habits இதெல்லாம் பண்ணிட்டு அவங்களும் தூக்கம், டைமுக்கு சாப்பிட்றது அதெல்லாம் சரி பண்ணணும். இதெல்லாம் அப்புறம் கொஞ்சம் மெடிகேஷன்ஸும் இருக்குது. அதே மாதிரி ஒரே ஒரு ஸ்பெர்ம் செமன் டெஸ்ட் வச்சு இவங்களுக்கு எக்கே மீன் ஸ்பெர்மே இல்லை அப்படி சொல்லக்கூடாது. ஒரு 2 டெஸ்டாவது மினிமம் எடுக்கணும். ஒரே டெஸ்ட் வச்சுட்டு பயந்துப்பாங்க. சம்டைம்ஸ் அந்த டைமிங் ரொம்ப important. Sperm test semen analysis பண்ணும்போது 3 டேஸ் கேப் இருக்கணும் அந்த விந்து வெளியேற்றி. ஸோ 3 டேஸ் கேப் கொடுத்து தான் அந்த டெஸ்ட் எடுக்கணும். நிறைய பேருக்கு தெரியாது, அந்த ரிப்போர்ட் பார்த்து ரொம்ப பயந்துப்பாங்க. ஸோ நம்ம கேட்கணும் பேஷண்ட் கிட்ட, ரிப்போர்ட்டோட வரும்போது இப்போ எப்போ எடுத்தீங்க, லாஸ்ட்டாக எப்போ நீங்கள் சேர்ந்துருந்தீங்க, அந்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் அவங்கள்ட்ட ஹிஸ்ட்ரி, ஜென்ஸ் கிட்ட இதெல்லாம் கேட்கணும். இப்போ சின்ன வயசுல மம்ஸ் வந்திருந்தா கூட சில நேரம் வந்து கம்மியாகும் கவுண்ட். இதெல்லாம் கேட்டுட்டு இதுல ஏதாவது கரெக்ட் பண்ண முடிஞ்சா எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிட்டு மெடிகேஷன்ஸ் இருக்கு அதெல்லாம் கொடுத்துட்டு அப்புறமும் அவங்களோட கவுண்ட்ஸ் இம்ப்ரூவ் ஆகலைன்னா then we have no choice. அந்த டைம்ல நம்ம ஐஓஏவா இல்லை ஐவிஎஃப் தான் பண்ணணுமா, எக்ஸி தான் பண்ணணுமான்றது நம்ம பேஷண்ட் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.
இப்போ ஃபீமேல் இன்ஃபர்டிலிட்டி அப்படின்னு வரும்போது எந்த டைம்ல வந்து ஸ்கேன் டெஸ்ட் பண்ணாக்க பெர்ஃபெக்டான ஒரு ரிப்போர்ட் கிடைக்கும்?
ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டுக்கு ஸ்டார்டிங்குக்கு அப்படின்னா எப்பயுமே second day or third day தான் எப்பயுமே பேஷண்ட்ஸ் வர சொல்லுவோம். சில நடுவில் வருவாங்க, ஸோ தப்பு கிடையாது, எப்போ வேணா பார்க்கலாம். ஒரு பேஸ் லைன் ஸ்கேனுன்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 14வது நாள் 15வது நாள் ஒரு ரவுண்டா ஒன்று இருக்கும், அசிஸ்டன்ட் கொடுத்துருப்பாங்க. அது ஆக்சுவலி எக்கா இருக்கும்.
ஓகே.
நிறைய வாட்டி ஸ்கேன் ரிப்போர்ட்ல வந்து சிம்பிள் சிஸ்ட் ஆஃப் 3 சென்டிமீட்டர் அப்படி எழுதி கொடுத்துருவாங்க.
ம்.
உடனே வந்து ஏதோ எனக்கு சிஸ்ட் இருக்குன்னு பயந்துட்டு பேஷண்ட் வருவாங்க.
ஆ.
நீங்க பாத்தீங்கன்னா அது கரெக்டா 14வது 15வது நாள் இருக்கும். அது வந்து எக்கு தான்.
ம்.
ஸோ அதனால இந்த கன்ஃபியூஷன்ஸ் அவாய்ட் பண்றதுக்கு தான் நாங்கள் வந்து பீரியட்ஸ் வந்து செகண்ட் டே தேர்ட் டே வரும்போது ஹார்மோன்ஸ் எல்லாம் பேஸ் லைன்ல இருக்கும்போது தான் அதுதான் கரெக்டான ஸ்கேன். அண்ட் ட்ரீட்மெண்ட்டும் நம்ம செகண்ட் டே தேர்ட் டே வந்து ஆரம்பிப்போம். முட்டை உண்டாகிற மாத்திரைகள் கொடுக்கறதும் வந்து ரெண்டாவது மூணாவது நாள்ல இருந்தா we start giving. அதனால எப்பயுமே ட்ரீட்மெண்ட் ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒரு பேஷண்ட் வராங்க அப்படின்னா முடிஞ்சா செகண்ட் தேர்ட் டே வந்தாங்கன்னா இன்னொரு விசிட் அவாய்ட் பண்ணலாம். ஸோ அப்போ ஸ்கேனையும் பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதா இருந்தா சேர்த்து கொடுத்துக்கலாம். இது வந்து ஆரம்பத்துக்கு.
ம்.
நடுவுல இப்போ ஒரு 14th 15th டே யூஸ்வலா இப்போ காமனா நம்ம ஃபர்ஸ்ட் பண்ற ட்ரீட்மெண்ட் பாத்தீங்கன்னா ஃபர்டிலிட்டியில எக்கு வரைக்கும் மெடிசன்ஸ் கொடுத்துட்டு எக்கு எப்படி வருதுன்னு மானிட்டர் பண்ணுவோம்.
ம்.
அதுக்கு பேர் ஃபாலிகுலர் ஸ்டடி அப்படின்னு சொல்லுவோம். அந்த முட்டைகள் வளருதா அப்படின்னு செக் பண்ணுவோம். அவங்கள வந்து 10வது நாளுக்கு மேல 15வது நாள் நமக்கு தெரியும் இல்லைங்களா, ஓவுலேஷன் ரெகுலர் சைக்கிள் 28 நாள் சைக்கிள் இருக்கவங்களுக்கு 14வது நாள் முட்டை வெடிக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி டைம் ஸ்கேனிங் டைம் பார்த்தீங்கன்னா 10வது நாள் வர சொல்லுவோம். பார்த்துட்டு என்னைக்கு அடுத்து வரணும்னு சொல்லுவோம். ஸோ அந்த எக்கை ட்ரேஸ் பண்ணி பிரேக் ஆகும்போது நீங்க என்னைக்கு சேர்ந்துருக்கணும்னு சொல்லி அனுப்புவோம். ஸோ ரெண்டு முக்கியமான டைம், ஒன்று starting of treatment and base line scan எப்பவுமே ரெண்டாவது நாள் இல்லை மூணாவது நாள் ஆஃப் பீரியட்ஸ். பீரியட் ஸ்டார்டிங்ல இருந்து ஃபர்ஸ்ட் இன்னைக்கு பீரியட்ஸ் வந்து இன்னைக்கு தான் முதல்ல.
இன்னைக்கு.
நிறைய பேர் முடிச்சதுல இருந்து கணக்கு வச்சுப்பாங்க, அதுவும் மிஸ்டேக் காமனா இருக்கும்.
ஆமா.
ஸோ இன்னைக்கு பீரியட்ஸ் வந்து இன்னைக்கு தான் முதல் நாள், நாளைக்கு ரெண்டாவது நாள் அப்படியே அவங்களுக்கு சொல்லி அனுப்பணும். So second or third day. அப்புறம் மானிட்டரிங் ஆஃப் ஓவுலேஷனுக்கு வந்து 10th day to 15th day, அது டாக்டர் கரெக்டாக சொல்லுவாங்க. அவங்க சைக்கிள்ஸை பொறுத்து என்னைக்கு நீங்க வரணும்னு அட்வைஸ் பண்ணுவாங்க.
ம்.
இது ரெண்டு தான் கரெக்டான டைமிங் ஃபார் ஸ்கேன்.